ஆனால் கல்யாணத்துக்கு பிறகும் அந்த மியூசிக் காலேஜை அவங்க கண்டினியூ பண்ண வச்சேன் நான். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அவங்க மியூசிக் கற்றுக்கிட்டு வர்றாங்க. ஒரு இளையராஜா நாங்கள்லாம் ஒரே பீரியடில் வந்து ஒன்றா இண்டஸ்ட்ரிக்கு வந்தவங்க. அதனால் இளையராஜா கச்சேரியில் அப்போல்லாம் வந்து மாதத்தில் 30 நாள்னால் 25 நாள் கச்சேரி இருக்கும். 25 நாள் மேடைகளில் பாடிக்கிட்டு இருப்பாங்க. விஜய் வந்து ஷோபா வயிற்றுல உருவான அந்த நாளில் இருந்து 9 மாதம் கச்சேரியில் பாடிக்கிட்டு இருந்தாங்க. டெய்லி பாடுவாங்க. அதாவது அந்த கருவில் இருக்கிற குழந்தை தினம் அந்த மியூசிக்கை கேட்டுக்கிட்டே.